Well done. அடுத்த கேள்வி என்னென்னா, சந்தோஷம், துக்கம், வலி, வேதனை, இந்த மாதிரி மனிதனுடைய லைஃப்பில் வித்தியாச வித்தியாசமான அனுபவமாக வருதே, ஏன் கடவுள் ஏன் வந்து நமக்கு இந்த மாதிரி பண்ணுறாரு? இந்த கர்மா ஆக்டிவேட் ஆகிடுச்சுனாவே இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு சந்தோஷமாக இருப்போம், திடீர்னு துக்கமாக இருப்போம். ஒரு விஷயத்தை நம்ம கிளியராக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னா இதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அது என்ன அப்படின்னா, normal and abnormal behaviour. Normal behaviour, abnormal behaviour. எது உண்மையாலுமே நம்ம வந்து சூப்பரான ஸ்டேட், நம்ம நம்மளுடைய லைஃப்பில் நம்ம நல்லா இருக்கோம் அப்படிங்கிற ஸ்டேட் எது அப்படின்னா, சும்மா இருக்கிறது. சும்மா அப்படியே ஒரு சின்ன ஒரு ஸ்மைலோட அப்படியே இருக்கிறது என்ன அப்படின்னா நார்மல் பிஹேவியர். இதை தவிர வேறு எப்படி ஒரு பிஹேவியர் நமக்கு வந்தாலும், எப்படி ஒரு ஃபீல் நமக்கு வந்தாலும், it's called abnormal behaviour. சிரிப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், it's abnormal, அது நார்மல் கிடையாது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் சந்தோஷமாக இருந்தால் அது நார்மலாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்படி கிடையாது. சிரிப்பு என்பது அப்நார்மல், அழுக அப்படிங்கிறது அப்நார்மல், அது நார்மல் கிடையாது. வலி அப்படிங்கிறது அப்நார்மல், வேதனைங்கிறது அப்நார்மல். எது எது ஒன்று மட்டும்தான் நார்மல், சூப்பர், கரெக்டான ஸ்டேட், மனிதன் அவன் நல்லா இருக்கிறான்டா அப்படின்றது எப்போ எதை வச்சு சொல்ல முடியும்னா, சிரிச்சிக்கிட்டு இருக்கிறவனை பார்த்து அவன் நல்லா இருக்கிறான்னு சொல்லாதீங்க, அழுதுகிட்டு இருக்கிறவனை பார்த்து அவன் நல்லா இல்லைன்னு சொல்லாதீங்க. ரெண்டு பேருமே நல்லா இல்லை. யார் நல்லா இருக்காங்கன்னா சிரிக்காமையும் அழுகாமையும் எப்போவுமே ஒரு அமைதியோடு இருக்கார் பாருங்க, அவர் தான் நார்மல். சரி, ஏன் சிரிப்பு துக்கம் இந்த மாதிரி ஏன் மாறி மாறி வருதுன்னா, அதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியம். நான் உன்னை இந்த பிரபஞ்சத்தினுடைய ரகசியத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் அனுப்புனேன், உனக்கு மனித உடலை கொடுத்தேன், நீ என்ன அதை விட்டுட்டு நீ என்னவோ பண்ணிக்கிட்டு உக்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுன்னா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கும் போது ஒரு துக்கத்தை கொடுக்கும், துக்கமாக இருக்கும்போது சந்தோஷத்தை கொடுக்கும், மாற்றி மாற்றி கொடுக்கும். இந்த மாதிரி டைமில் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, எப்பெல்லாம் அப்நார்மலாக நம்ம பிஹேவ் பண்ணுறோமோ, சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஆனால் நல்லா யோ யோசனை பண்ணி பாருங்கள், அந்த சந்தோஷம் எவ்வளவு நேரம் நிலைத்தது அப்படின்னு பாருங்கள். பயங்கர துக்கம் அப்படியே நெஞ்சு அடைக்குது, எவ்வளவு நேரம் நீடிச்சிருந்துச்சுன்னு யோசனை பண்ணுங்க. யாரோ வந்து டம்மால்னு இடிச்சிட்டாங்க, பயங்கர வலி. எவ்வளவு நேரம் அந்த வலி இருந்தது? நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சா? வலி இருந்துக்கிட்டே இருந்துச்சா? கொஞ்ச நேரம் பயங்கர வலி, அப்புறம் கொஞ்சம் வலி, அதுக்கப்புறம் கொஞ்சம் வலி, ரெண்டு மூணு நாள், ஒரு வாரம் வலி இல்லை. அப்போது எது நார்மல்? எதுவுமே இல்லாமல் இருக்கும்போது நார்மல். தலைவலி வந்துருச்சுன்னா அப்நார்மல். இப்படி வலியை பயங்கரமாக உணர்றோம். ஆனால் அது டெம்பரரி. சந்தோஷம் அப்படிங்கிறது பியூர்லி டெம்பரரி. நீ வேணும்னு நினச்சாலும் உனக்கு வலி வராது, தலைவலி வராது. நீ வேணும்னு நினச்சாலும் உடனே சந்தோஷம் வராது. நீ வேணும்னு நினச்சாலும் துக்கம் வராது. அது நமக்காக உருவாக்கப்படுகிறது, இந்த பிரபஞ்சத்தால் உருவாக்கப்படுகிறது. எதுக்கு? அது ஒரு கிஃப்ட் நமக்கு. அந்த கிஃப்டை நம்ம வாங்கி அப்படியே வச்சுக்கணும். ஒரு சந்தோஷமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த டைம் எது பெஸ்ட் பிஹேவியர் அப்படின்னா, வாடா மாப்பிள்ள பயங்கர சந்தோஷமாக இருக்கேன், ஆளுக்கு ஒரு பீர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது. அப்படி இல்லை. அந்த டைமில் என்ன பண்ணணும்? தனியாக போய் உக்காந்து அனலைஸ் பண்ணணும். சந்தோஷம், இதுக்கு முன்னால் நான் அமைதியாக இருந்தேன், இப்போ ஒரு வித்தியாசமான அனுபவம் எனக்கு இருக்குது, சந்தோஷமாக இருக்கேன். இதுக்கு முன்னால் நான் நார்மலாக இருந்தேன், திடீர்னு வந்து அவன் வந்து திட்டினோன்னா அப்படியே நான் வந்து வேறு மாதிரி மாறிட்டேன். அப்போ இதுக்கு முன்னால் இருந்த உடம்பும் இப்போ இருந்த உடம்பும் ஒன்று தானே. ஆனால் என்னவோ என்னுடைய உடலுக்குள்ளார மாற்றம் நடந்துச்சு. அது சந்தோஷமாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், வலியாக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது கொஞ்ச நேரத்தில் ஓடி போயிடும். அது ஓடி போகிறதுக்குள்ளார அது எங்கே நம்ம உணர்றோம் அப்படிங்கிறத ஒரு ஓரமாக உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தோஷமாக இருக்கீங்களா, அப்படியே அஞ்சு நிமிஷம் உட்காந்து நான் சந்தோஷத்தை எங்கே ஃபீல் பண்ணுறேன்? ஏன்னா உடல் ஒன்று தானே. அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாலேயும் இப்படியே தான் இருந்துச்சு, அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் என் உடம்புக்குள்ளார மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கு. இந்த மாற்றம் எங்கே நான் ஃபீல் பண்ணுறேன்? பயங்கர துக்கம். அந்த துக்கம் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் வரைக்கும் அது இல்லை, இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வந்துருச்சு. இது ரெண்டுக்கும் எங்கே வேறுபாடு நடந்துச்சு அப்படின்னு சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க. அதை கண்டுபிடிச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அது நமக்கு கிஃப்டாக கொடுக்கப்படுது. நீங்கள் உக்காந்து இந்த அப்நார்மல் பிஹேவியர் எப்போல்லாம் வருதோ அதை ஒரு கிஃப்டாக நீங்கள் பிடிச்சிக்கிங்க, விட்டுறாதீங்க. அதை கிஃப்டாக பிடிச்சி இது எங்கேயோ எனக்குள்ளார ஒரு மாற்றத்தை ஒரு உண்டு பண்ணுது. கையில் உண்டு பண்ணுச்சா, காலில் உண்டு பண்ணுச்சா, தலையில் உண்டு பண்ணுச்சா, ஒவ்வொன்றா உள்ளே போங்க. எங்கேயோ உள்ளார எங்கேயோ உள்ளார ஏதோ மாற்றம் நடக்குது. வெளியே external everything is same.
உள்ளே நடக்குது. அதை தான் நம்ம ஆளுங்க சொல்லியிருக்காங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். என்ன ஒரே ஒரு விஷயம், சந்தோஷங்கிறது உள்ளே தான் ஃபீல் பண்ணுறோம், துக்கங்கிறது உள்ளே தான் ஃபீல் பண்ணுறோம், வேதனையை உள்ளே ஃபீல் பண்ணுறோம், பாடியாக வெளியே தெரியல. உள்ளே முதல்ல ஏதோ ஃபீல் பண்ணிவிட்டு அதுதான் என்ன ஆகுது, முகத்தில் வெளியே வருது. சந்தோஷமாக இருந்தோம்னா ஏ என்ன சிரிக்கிறோம், துக்கமாக இருந்தால் அம்மா அப்படின்றோம். அப்போது முதல்ல உள்ள எங்கே, அது எக்ஸாக்டாக எங்கே, அதுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணும். எப்போ எப்போ நீங்கள் அப்நார்மல் பிஹேவியர் உங்களுக்கு வந்தாலும் சரி, அது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டுங்கிறத உணர்ந்து அப்படியே உட்காரு. ரொம்ப பயங்கர வேதனையாக இருக்கா, பிடிச்சிக்குங்க. அப்படி ஒரு வேதனை வந்து நீங்கள் வேணும்னு கேட்டாலும் வராது. ஓடி போய் அசாமல் ஒரு இடத்துல தனியாக உக்காந்துருங்க. அந்த டைமில் யாராவது ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து கன்சோல் பண்ணுவாங்க, தம்பி கவலைப்படாதப்பா, அப்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னா நீங்கள் ஒரு ஓரமாக இருங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போய் அமைதியாக உட்காருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாளைக்கு இப்போக்கு எனக்கு எந்த இடத்துல வேறுபாடு நடந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத கொஞ்சம் உக்காந்திங்கன்னா நீங்கள் எதையோ கண்டுபிடிச்சிருவீங்க. அப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணுங்கிறது தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய வேலை, உங்களுடைய கர்மா. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா சந்தோஷம், துக்கம் இது எல்லாத்தையும் மிகப்பெரிய லெவலில் நம்ம கொண்டாட ஆரம்பிச்சிருவோம். லைஃப் சூப்பராக இருக்கும். கீப் வாட்சிங். We'll go to the next question. Thank you.
Excellent. So இந்த டாபிக் உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ புது டாபிக் வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துடும். உங்களுக்கு இந்த டாபிக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க எனக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் நாலு பேருக்கு சேர்ந்தால் அது நமக்கு நல்லது தானே. Thank you.